பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
மித்திரரே, உங்களுக்கு இதில் விருப்பமில்லை என்று எனக்கு தெரியும். பகை கருதாமல் என் சரணம் கேட்டு என்னை துணிந்து பார்க்க வந்த பலன் எப்படியானது? இங்கு இருக்கின்ற கடலின் புனித நீர் இது. இதில் புனித நதிகளின் நீரும் புண்ணிய தீர்த்தங்களும் சங்கமமாகி இருக்கின்றன. இந்த புனிதம் உங்களுக்கு கவசம்.
கிடைத்திடுமா இந்த பாகியம்? ஸ்ரீராமன் தரும் ராஜ்யம், இறைவன் திருக்கரம் சூட்டிவிடும் மணிமுடி உன் பேர் சொல்லும்.
எந்தாருங்கள் விபீஷ்ணரே லங்கை ராஜ்யம். லங்கை ராஜ்யத்தை அன்பே ஆட்சி செய்யட்டும்.
இலங்கை வேந்தர் மன்னவர் விபீஷணருக்கு, இலங்கை வேந்தர் மன்னவர் விபீஷணருக்கு, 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 மன்னவர் விபீஷணருக்கு.
என்ன சொன்னாய்? விபீஷணனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்தார்களா? உண்மையை சொல். உன் கண்ணால் அதை பார்த்தாயா?
பார்த்தேன் மன்னவா. வானர மன்னன் சுக்ரீவன், இளவரசன் அங்கதன் மற்றும் சேனைத் தலைவர்களின் முன்னால் ராமன் சமுத்திர நீரால் அவருக்கு அபிஷேகம் செய்தார். அவரை லங்கை அரசர் என்று அவருக்கு ராஜ திலகமிட்டார்.
<laughs> ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரனிடம் சொன்னான், பூமியிலே சிறந்ததொரு ராஜ்யத்தை பரிசாக நான் உனக்கு தருகிறேன் என்று. அந்த பிச்சைக்காரன் இந்த பிச்சைக்காரனிடம் சொன்னான், நான் உன்னை மூன்று உலகுக்கும் ஆண்டவனாக்குகிறேன் என்று. <laughs> ஆண்டியாக சுற்றி வரும் கடந்த கால அரசன் அடித்து விரட்டப்பட்ட நன்றி கெட்ட விபீஷணனுக்கு ஆட்சி தருகின்றானாம். கடல் மணலில் அமர்ந்து வெறும் நீரால் திலகமிட்டு விட்டால் அரசருக்கு செய்கின்ற ராஜ்யாபிஷேகமா? அடராமா, சாவாஷ், ஒரு மாயாவியையே உன் மாய வலையில் போட்டுக் கொண்டு விட்டாயா? பாராட்டுகிறேன் உன் அறிவுத்திறனை. அன்று சுக்ரீவனுக்கு இதுபோல் அபிஷேகம் செய்து வைத்தான். பயந்தொழிந்த வானர அரசன் சுக்ரீவன் இப்போது அவனுக்கு துணை. ஆட்சி அதிகார விமர்சைகளை எல்லாம் இழந்து வனவாசத்திலே இருந்து மாற்றானை அரசனாக்குகிறான்.
அவனுக்கு துணை வாலாட்டும் வானர சேனைகள்.
அந்த வால் கூட்டம் விரிந்த கடல் கடந்து இங்கு வருமா? அப்படி கடக்க எந்த வழியும் இல்லை அந்த குரங்கு படைக்கு. உணவுக்கு ஒரு வசதியும் இல்லை அங்கே. வெண் மணற்பரப்புள்ள கடற்கரையில் தின்பதற்கு எதுவும் கிடைக்காது. பசியும் தாகமும் பொறுக்க முடியாமல் சேனைகள் பறந்தோடி விடுமே.
மன்னிக்க வேண்டும் மன்னவா, வசதிகள் கருதாமல் செயல்படும் வீரர்கள் போல் தோன்றுகிறது. துடிப்புடன் இருக்கிறார்கள். மன்னவா, வானரப்படை கூட்டம் கடல் பெரிதா அது பெரிதா என்று வியக்கும் அளவுக்கு இருக்கிறது.
செல்வா மேகநாதா, அடுத்தவர் படையை குறைத்து மதிப்பிடக்கூடாது. படை பெரிதோ சிறிதோ அதை நீ ஏளனம் செய்யக்கூடாது. பகைவனிடம் ஆற்றலை காட்டு, அலட்சியப்படுத்தாதே.
தாம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
மன்றத்தில் வந்து இவன் சொன்னதிலிருந்து புரிந்து கொண்டேன். உங்களிடம் உள்ள பயத்தால் உண்மையை சொல்ல தயங்குகிறான். மறைக்கப்பட்ட உண்மை இதுதான். ஸ்ரீராமன் லங்கைக்கு வருவது என்பது ஒதுக்கி தள்ளப்படக்கூடியது அல்ல. மிக பெரும் பயங்கரமானதொரு பிரச்சனை இது. எதிர்புறத்து ராமன் விபீஷணனுக்கு ராஜா திலகமிட்டாரே, அதுபோலத்தான் அன்றொரு நாள் சுக்ரீவனுக்கு ராஜா திலகமிடச் சொன்னார். அது வெறும் பேச்சல்ல. அவர் சொன்னபடி சுக்ரீவனையும் கிஷ்கிந்தைக்கு அரசனாக அமர வைத்தார். ராமன் வாக்கு கல்லின் மேல் எழுத்து போல. தாம் சொன்னது சரிதான் அரசே. ராமன் அரசியல் விவேகி. அவர் விபீஷணனுக்கு ராஜ திலகமிட்டு லங்காபுரிக்கு அதிர்ச்சி அளிக்க திட்டமிட்டிருக்கிறார். அரசே, உங்களை குறை சொல்ல அஞ்சும் இலங்கை மக்கள் இனிமேல் அந்த விபீஷணன் பக்கம் சரியத் தொடங்குவார்கள். ராமன் அவர்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்ளுவார். அன்று சுக்ரீவனை அரசனாக்கினார் அல்லவா, அதுபோல் நாளை விபீஷணனையும் லங்கைக்கு அரசனாக்குவார். ராமன் ஒரே நேரத்தில் உங்கள் எதிரிகளின் பாராட்டை பெற்றார். உங்கள் நன்மை கருதுபவர்களின் நெஞ்சிலே அச்சத்தை உருவாக்கிவிட்டார். இந்த பிரச்சனை பற்றி பொறுப்புடன் விசாரிக்க வேண்டும் மன்னா.
இப்போது சொன்னவைகள் நிஜம்தானா? என்ன நடவடிக்கை எடுக்க?
மன்னவா, என் கருத்து எதிரி படைகளை இன்றே மோத ஆணையிட்டால் நல்லது. ஆம் மன்னவா, எப்படி கடலை கடப்பது என்று ஒன்றும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். இது நமக்குத்தான் நல்லதொரு வாய்ப்பாகும் தந்தையே. நமது படையிலே எத்தனை ராட்சசர்கள் ஆகாசத்திலே பறக்கும் கலையை அறிந்திருக்கிறார்கள். அந்த வானரர்களை அழித்து ஒழிக்க இந்த படைகளை அனுப்பி வையுங்கள். எதிரிகள் எதிர்ப்பதற்கு முன்னாலேயே அவர்களை அவர்கள் இருப்பிடத்திலேயே அழிக்க ஆணையிடுங்கள்.
இளவரசே, மன்னியுங்கள், இது பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது. நமது படைகளின் ஆக்கமும் ஊக்கமும் இங்குதான். இது இன்னொருவர் மண் மீது சென்று நின்று நிலைபெற முடியாது. எனக்கு நம் படைகள் மீது சந்தேகம் இல்லை. பிறந்த மண்ணிலே இருக்கின்ற பாதுகாப்பு போல அடுத்தவர் நிலத்திலே இருக்க முடியாது. எதிரி படைகள் வலிமையற்றதோ உறுதியான கட்டுக்கோப்பு ஏதும் இல்லாததோ அது முக்கியமல்ல. பொதுவாக இங்கே அந்த இரண்டும் இல்லை.
நமக்கு சேனாதிபதி அகம்பனின் விளக்கம் புரிகிறது. நாம் இலங்கையில் அமர்ந்திருப்பதே எல்லா முறையிலும் நல்லது. நமக்கு மிகப்பெரிய காவல் அரண் விரிந்து பறந்து கிடக்கின்ற கடல்தான். அனுமனை போன்ற சிறந்த ஒரு வீரன்தான் இங்கு பறந்து வர முடியும். பெரிய சேனையை நடத்தி கொண்டு விரிந்த கடல் மீது வருவது என்பது ராமனுக்கு கூட முடியாத ஒன்று. ஆகையால் நமக்கு இது சிந்தனைக்குரியதல்ல.
மன்னா, யார் சேனையானால் என்ன கடல் கடக்க முடியாதுதான். ஆனால் சிந்தனைக்குரியது எதுவும் நடக்கக்கூடியது. அனுமானே இங்குள்ள நிலவரங்களை சொல்லி இருக்கலாமே. கடலின் விரிந்த பரப்பளவை. அப்படி அந்த ராமன் இப்படி சேனைகளை அழைத்துக் கொண்டு முனைப்பாக வந்தாரென்றால் அவர் யோசித்துத்தான் வந்திருப்பார். கடல் மீது கடக்கும் உபாயம் ஏதோ வைத்துள்ளார். ஆகையால் அமைதியாக உண்டு உறங்கிக் கொண்டிருப்பது பிரச்சனையை தீர்த்து தராது.
நம்மை நாம் நிலைப்படுத்திக் கொள்ள செய்யத்தக்கதென்ன? சேனைகள் சீறி பாயாதிருந்து பிரச்சனையை தீர்க்க நினைக்கிறீர்கள்.
ஆம் இந்திரஜித், சேனைகளை அனுப்புவது இன்று உகந்ததல்ல. குறுக்கு வழியிலே செயல்படுவது நல்லது. அந்த ராமனையும் வானரரையும் நட்பு வளையத்திலிருந்து வெட்டி விட்டோமானால் நமக்கு சாதகமாகும். நாம் எப்படியாவது சுக்ரீவனை சந்தித்து நம் பக்கம் இழுத்துக் கொண்டால்
இதுதானே அரசியல். இந்த வலை ராமனின் அறிவுத்திறனுக்கு கொடுக்கின்ற பதிலடி,
மரண அடி. பிறகு ராமன், லக்ஷ்மணன், விபீஷ்ணன் ஆண்டி பரதேசிகள் அண்ட நிழலின்றி அடுத்த வேளை சோறின்றி ஒண்ட முடியாமல் ஓடிவிடுவார்கள். <laughs> சுகா,
ஆணையிடுங்கள் மன்னா.
சுகா, நீ நமது ஒற்றர் படையில் முக்கியமானவன், பேச்சுத்திறன் உள்ளவன், மாயை வித்தைகளிலே ஒரு வித்தகன், இஷ்டம் போல் உருவெடுக்கும் வல்லவன். ஆகையால் நாம் உன்னை தேர்ந்தெடுத்தோம். இப்போது உன் பணிக்கு ஆயுதம் அறிவுதான். சுக்ரீவனை எப்படியாவது வசப்படுத்து. ஆட்சி, அரசு, கீர்த்தி, பெண்ணின்பம், பெரும் செல்வம் போன்ற எதிலே அவன் வீழ்வான் என்பது உன் மனதிற்கு படுகிறதோ அதிலே அவனை மயங்க வைத்து அவனை நம் பக்கம் இழுக்க வேண்டிய வேலை உன் பொறுப்பு. அதை ஒழுங்காக செய்து வா.
அவ்வாறே மன்னா.